நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மல்லிகை செடிகள் இப்படி பூக்காமல் பூத்து முடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி பூச்சி பிடிச்ச மாதிரி இந்த மாதிரி கிடக்கும். ஸோ நல்லா காஞ்சி போன மாதிரி இருக்கும். இது எப்படி கவாத்து செய்கிறது, எவ்வளோ ஹைட்டில் செய்யலாம்? செடிகள் தரையில் நடவு செஞ்சதுக்கப்புறம் இது பாட்டில் மட்டும் இல்லை, நீங்கள் தரையில் நடவு செஞ்சுருந்தாலும் ஒரு அடி இல்லை 1.5 அடி மட்டும் விட்டுடுங்க. ஸோ இந்த ஹைட்டுக்கு மட்டும் விட்டுட்டு செடிகளை மொத்தமாக கட் பண்ணி விடணும். ஸோ எப்படி கட் பண்ணலாம் அப்படின்னா, ஸோ இந்த செக்கேச்சர் இருக்குது பாருங்கள், இந்த செக்கேச்சர் மூலயமா உங்களோட செடிகளை நீங்கள் கட் பண்ண போகிறீங்க. இந்த கட் பண்ண போர்ஷனை நீங்கள் பதியம் செய்கிறதுக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய பிரான்ச்சஸ் இருக்குன்ட்டு. கட் பண்ணி விட்டால் ஏதாச்சும் ஆகிடுமோ அப்படின்னா கண்டிப்பாக எந்த ஒரு ப்ராப்ளமும் உங்களோட செடிகளில் பார்க்க முடியாது. சரி, ஓகே, இந்த அளவில் தான் உங்களோட நர்சரிகளில் செடிகளை வந்து கட் பண்ணி விட்டுடுவாங்க. சரி தம்பி, அடுத்து உரங்கள். நான் நர்சரியில் என்ன ஃபாலோ பண்ணுறாங்களோ அதை கொடுக்குறேன். ஆட்டுச்சாணத்தோட தொழு உரம் இல்லை மாட்டுச்சாணத்தோட தொழு உரம் கொடுத்தனாலுமே உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டை பார்க்க முடியும். ஒரு பெட்டர் ரிசல்ட் எங்கே பார்க்கணும் அப்படின்னா, ஸோ இந்த டிஏபி ஃபெர்டிலைசர் எடுத்து வந்திருக்கும் பாருங்கள். ஸோ இதே ஒரு மினிமம் ஸோ இந்த அளவுக்கு மட்டும் இருந்தால் போதும். ஸோ இந்த அளவுக்கு பாட்டை இப்படி வச்சுருவாங்க. ஸோ இந்த கார்னரில் இது கொஞ்சமாக போட்டு லைட்டாக தண்ணி ஊற்றி விடணும். ஸோ ஊற்றி விட்டுட்டிங்கன்னா இந்த மாதிரி சூப்பராக தளிர்களை வர ஆரம்பிக்கும். இதுவுமே ஒரு 1 வீக்கில் நம்ம ரிசல்ட்டை பார்க்கலாம். ஸோ இப்படி இருக்கிறது சடனாக இப்படி வந்து எல்லாமே தளிர்களோட மொட்டுக்கள் வைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இதுதாங்க ரிசல்ட்டு. நர்சரியில் என்ன ஃபாலோ பண்ணுறாங்களோ அதை கொடுப்பேன். பூச்செடிகளில் இந்த மாதிரி மெத்தட்ஸை ஃபாலோ பண்ணி ஒரு சூப்பரான ரிசல்ட்டை பார்த்து நிறைய பூக்களை வந்து அறுவடை செஞ்சுக்க முடியும். பசுமை கார்டனை நீங்கள் பார்த்த உடனே ஃபாலோ பண்ணி வச்சுக்கணும். இந்த மாதிரி டிப்ஸ்லாம் வேணும் அப்படின்னா. அந்த முக்கியமான விஷயம், வீடியோஸை சேவும் பண்ணி வச்சுக்கணும். சேவ் பண்ணி வச்சுட்டிங்கன்னா எப்போ வேணுமோ ரோஜா செடிகளுக்கோ மல்லிகை செடிகளுக்கோ அப்பப்போ போய் தேடிட்டு இருக்காமல் சேவ் பண்ண லிஸ்ட்லேயே பார்த்து எடுத்துக்க முடியும். ஸோ இப்போ லைட்டாக இப்படி தண்ணி ஊற்றி விட்டுடுங்க. இந்த மருந்து எல்லாம் கரைஞ்சி வேர்கள் வந்து நல்லா எடுத்துக்க ஆரம்பிச்சிடும். சூப்பராக ரிசல்ட்டை பார்க்க முடியும்.